தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் இவங்க பொறுப்பாளராக இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரிவ்யூ மீட்டிங் பண்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழ்நாட்டில் 68,000 பூத்துலையும் மிக ஆர்வமாக பொதுமக்களோடு இணைந்து தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அது முழுவதும் இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எத்தனையோ போலி வாக்காளர்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதையும் கூட இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் திரு தருண்ஜுக் அவங்க கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. தேர்தல் ஆணையத்தை எப்பொழுதும் நம்புகின்றோம். அவர்களை நம்பி தொடர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். பிஎல்ஓ சரியில்லாத இடத்துல பிஎல்ஓவை தேர்தல் ஆணையம் மாத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆளும் கட்சியினுடைய பிடியிலிருந்து பிஎல்ஓவை வந்து காப்பாற்றணும். அதே நேரத்தில் நேர்மையான முறையில் எஸ்ஐஆர் நடக்கணும். அதையும் நம்முடைய தொண்டர்கள் ஊர்ஜிதம் செய்வார்கள். தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் இவங்க பொறுப்பாளராக இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரிவ்யூ மீட்டிங் பண்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழ்நாட்டில் 68,000 பூத்துலையும் மிக ஆர்வமாக பொதுமக்களோடு இணைந்து தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அது முழுவதும் இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எத்தனையோ போலி வாக்காளர்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதையும் கூட இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் திரு தருண்ஜுக் அவங்க கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. தேர்தல் ஆணையத்தை எப்பொழுதும் நம்புகின்றோம். அவர்களை நம்பி தொடர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். பிஎல்ஓ சரியில்லாத இடத்துல பிஎல்ஓவை தேர்தல் ஆணையம் மாத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆளும் கட்சியினுடைய பிடியிலிருந்து பிஎல்ஓவை வந்து காப்பாற்றணும். அதே நேரத்தில் நேர்மையான முறையில் எஸ்ஐஆர் நடக்கணும். அதையும் நம்முடைய தொண்டர்கள் ஊர்ஜிதம் செய்வார்கள்.